சமீபத்தில் பிரான்ஸ் தனது குடியேற்ற மற்றும் விசா விதிமுறைகளில் பல முக்கிய மாற்றங்களை அறிவித்துள்ளது. இந்த மாற்றங்கள் நாட்டின் சமூக ஒருங்கிணைப்பு மற்றும் பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்யும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. நாம் இந்த காணொளியில் அவ்முக்கிய மாற்றங்களைப் பற்றி பார்ப்போம். அவற்றில் முதலாவது மாற்றமாக 2025 ஜூன் மாதம் முதல் பிரான்ஸ் அனைத்து விசா விண்ணப்பங்களுக்கும் கட்டாயமான ஆன்லைன் நேர்காணல் முன்பதிவு முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த புதிய முறை டெமார்ச்சே சிம்பிளிஃபைஸ் என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் மூலம் செயல்படுகிறது. விண்ணப்பதாரர்கள் தங்களது விசா தேவைகளை உறுதி செய்து தகுதிகளை சரிபார்த்த பிறகு ஆன்லைனில் நேர்காணல் நேரத்தை முன்பதிவு செய்ய வேண்டும். முன்பு இருந்த நேரடி முன்பதிவு அல்லது மின்னஞ்சல் மூலமாக செய்யப்பட்ட முன்பதிவு முறைகளுக்கு பதிலாக இந்த முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாவது மாற்றமாக பிரான்ஸ் தனது குடியேற்ற சட்டங்களில் முக்கியமான மாற்றங்களை மேற்கொண்டு புதிய மொழித் திறன் தேவைகளை நடைமுறைக்கு கொண்டுவரவுள்ளது. புதிய விதிமுறைகளின் கீழ் பல்வேறு விசா மற்றும் குடியிருப்பு அனுமதிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் நபர்கள் பிரெஞ்சு மொழியில் ஒரு குறிப்பிட்ட நிலைத் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். அவ்வகையில் பல ஆண்டுகள் செல்லுபடியாகும் குடியிருப்பு அனுமதிக்காக A2 நிலைமொழித் திறனை பெற்றிருக்க வேண்டும். அதேபோல் 10 ஆண்டு காலத்திற்கு செல்லுபடியாகும் குடியிருப்பு அட்டைக்கு B1 நிலை மொழித்திறனை பெற்றிருக்க வேண்டும். அதே சமயம் பிரெஞ்சு குடியுரிமை பெற விரும்பும் நபர்கள் B2 நிலைமொழித் திறனை பெற்றிருக்க வேண்டும். இந்த மாற்றங்கள் 2026 ஜனவரி 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவதாக பிரான்ஸ் தனது மருத்துவத்துறையில் திறமையான நிபுணர்களை ஈர்க்கும் நோக்கத்துடன் ஒரு புதிய வகையான குடியிருப்பு அனுமதியை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த அனுமதி 4 ஆண்டுகள் செல்லுபடியாகும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் மருத்துவர்கள், பல் மருத்துவர்கள், மருந்தாளர்கள் மற்றும் மையப்பிரசவ நிபுணர்கள், அதாவது மிட்வைவ்ஸ் போன்ற மருத்துவத்துறையில் பணியாற்ற விரும்பும் நபர்கள் உள்ளிட்டவர்கள் பயன்பெறலாம். இந்த அனுமதியின் சிறப்பம்சம் என்னவென்றால், இது தனியாக ஒர்க் பெர்மிட் பெற வேண்டிய தேவையின்றி நேரடியாக குடியிருப்பு அனுமதியை வழங்குகிறது. இது பிரான்சின் மருத்துவத்துறையில் காணப்படும் வேலைவாய்ப்பு குறைபாடுகளை சமாளிக்க வெளிநாட்டு நிபுணர்களை அதிக அளவில் ஈர்க்கும் வகையில் இந்த மாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நான்காவது மாற்றமாக குடியிருப்பு அனுமதிக்கான விதிமுறைகளில் புதிய ஒப்பந்த முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. புதிய குடியிருப்பு அனுமதி அல்லது அதன் புதுப்பிப்பிற்காக விண்ணப்பிக்கும் அனைத்து நபர்களும் குடியுரிமை மதிப்பீட்டு ஒப்பந்தம், அதாவது ரிப்பப்ளிகன் இன்டெகிரேஷன் கான்ட்ராக்ட் எனப்படும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் விண்ணப்பதாரர்கள் பிரான்ஸ் நாட்டின் முக்கியமான மதிப்பீடுகள், சட்டங்கள் மற்றும் குடியுரிமை அடிப்படைகள் ஆகியவற்றை மதித்து சமூக ஒற்றுமையுடன் வாழ விருப்பம் கொண்டவர்கள் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். ஐந்தாவதாக, ஆவணமின்றி வேலை செய்து வரும் தொழிலாளர்களை சட்டத்தின் வரம்புக்குள் கொண்டுவரும் நோக்கத்தில் 2025ஆம் ஆண்டு ஒரு புதிய சட்டபூர்வப்படுத்தல் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் குறிப்பிட்ட துறைகளில் பணியாற்றும் நபர்கள் சில நிபந்தனைகளை பூர்த்தி செய்தால் ஒரு வருடத்திற்கு செல்லுபடியாகும் ரெசிடென்சி பெர்மிட் பெற முடியும். இதற்கு விண்ணப்பதாரர்கள் பிரான்சில் தொடர்ந்து 3 ஆண்டுகள் வசித்திருக்க வேண்டும் என்பது முக்கிய நிபந்தனையாகும். அதற்கு இணையாக கடந்த 24 மாதங்களில் குறைந்தது 12 மாதங்கள் அவர்கள் வேலை செய்திருப்பதும் முக்கிய நிபந்தனையாக கருதப்படுகிறது. இந்த திட்டம் சட்டப்பூர்வ ஆவணமின்றி வாழ்ந்து வரும் பல்வேறு குடியேற்ற தொழிலாளர்களுக்கு உரிமைகள் மற்றும் பாதுகாப்புடன் வாழ்க்கையை முன்னெடுக்க ஒரு முக்கிய வாய்ப்பை வழங்குகிறது. இருப்பினும் இந்த திட்டம் 2026 டிசம்பர் 31 வரை மட்டுமே செல்லுபடியாகும் என்பதால் தகுதியுடையவர்கள் அந்த தேதிக்கு முன் விண்ணப்பிக்க வேண்டும். இதுபோன்ற குடியேற்ற தகவல்கள், புலம்பெயர் செய்திகள், ஆவண தொகுப்புகளை அறிய பிளே ஸ்டோரில் உள்ள Bony ஆப்பை டவுன்லோடு செய்து இன்றே எங்களுடன் இணைந்திருங்கள்.